அம்மா இது மேல இல்ல, அங்கெல்லாம் நாங்க யூடியூப் சேனல் வர மாதிரி.
நீங்க வாடா. அவரை பேச.
போறாருன்னு
எங்க மாமா கிட்ட திரும்பி போறாரு சொல்லு. அம்மா இரு, குளிக்காத சொல்லும் போது மோர் வாங்க குளிக்கும். அம்மா அப்ப கீழ இருந்தே இறங்கிடலாம். ஏய் இருங்க.
டேய் நீங்க வாடா.
வாடா. மாமா இங்க வந்து ஆதரவு டேம்ல நீ குளிக்க போறாரு.
ஐயோ
என்ன ஆழமா இருக்கா?
இல்லண்ணா ஆளு
முள்ளு மாட்டிருக்கண்ணே வாயில.
எத்தனை முள்ளு மாட்டி இருக்க?
ரெண்டு முள்ளுமே மாட்டிருக்கு.
பெருசா இருக்கா மீன்?
ஆ
ம் முத போனியே சிறப்பான போனி.
ஒண்ணு அரை கிலோ இருக்கும்.
பையட
பையன் பையன் தோறானே.
யாரு அது? அதெல்லாம் பத்தா மாதிரி அங்க போ.
இப்பதான்டா கெட்ட வார்த்தை பேசாத. டேய், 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 ஒரு லட்ச ரூபா கான்ட்ராக்டா என்ன போட்டுறாதீங்கடா.
வரேன். ஐயோ
நான் போடுறதுக்கு டார்கெட் வைக்கிறேன், அங்க வந்துடுறான்.
போடுங்க போடுங்க.
என்ன பண்ற மாஸ்டரு?
நல்லா சொல்லிருக்கியா?
சாம்பாரு
போதுரா.
ஏடா மீன் மாட்டதா இல்லையா? பிரபா தக்கையை கொஞ்சம் உடச்சு விட்றா டேய்.
அதான்
ஆஹா மீன் உடச்சு விடு, இழுக்காது உள்ள. உங்க பொருளை மேட்சில் போடுறான், மீனை போடுறான். தூக்குடா தூக்குடா, தூக்கி கேட்டு பிரபா.
இன்னொரு மீன். அதோட அம்மா.
அம்மாடா, அம்மா பிடிச்சாச்சு. இது அதோட பொண்ணு.
நரம்பு கொஞ்சம் டைட் பண்ணி வச்சுக்க, ஏன் ரொம்ப லூஸாக விட்ற?
எங்கடா மீன் என்ன ஒன்றுமே இல்லை, வெறும் துண்டியில் இழுத்துட்டு இருக்க.
மாட்டுன்னு பார்க்கறேன், ஒன்றும் மாட்ட மாட்டது.
மீன் மாட்ட மாட்டேங்குதா? மீன் முள்ள புழு இருக்கான்னு வரும் முதல்ல.
இருக்கு இருக்கு. பட்ட முறையில மீன்
தனிப்பட்ட மாதிரிலாம் மீன் பிடிக்கிறியா? உன் தூண்டில் எங்கே இருக்கு எப்படி காட்டு? ஆ எங்கேயா போட்டிருக்கியா? இங்கே போட்டிருக்கியா? அடிக்குதா இல்லையா?
இல்லையே.
பிடிப்பியா மீன்?
என்ன மாட்டிக்கிச்சா? தூக்கு தூக்கு,
ஒரு மீன் தூக்கி போடு காணோம்.
இறக்கு இறக்கு. என்ன மீனும்? தூண்டில் மீனவனா நீனு? தூண்டில் மீனவனா?
பாம்பன் மரத்துல மீன் பிடிச்சி பாத்துருக்கீங்களா?
எங்க உன் வளையத்தை கட்டு.
தான் பாருங்க அவளை.
இது என்ன கடல்ல போடுறவா வாங்கி வச்சிருக்க?
அடைச்சி வச்சுச்சா
நீயும் பிடிக்கிற முடிக்கிற விட்டுருச்சு விட்டுருச்சுன்றாடே. ஏய் குஞ்சு பிடிக்கிறவங்க ஏன்டா கொண்டு வரீங்க? மீன் பிடிக்கிறவங்க கொண்டு வாங்கடாலே.
பத்தி நாங்கெல்லாம் பிடிச்சா திமிங்கலத்தை மட்டும் தான் பிடிப்போம்.
திமிங்கலம் பிடிப்பீங்களா? இங்கே போட்டிருக்கான் பாரு பெரிய திமிங்கலத்துக்கு.
இருக்குது நான் தூக்கி
உள்ள விட்டு அடிக்கிறேன்.
வேற கொஞ்ச நேரம் கீழே விடு.
பிச்சு போடுவான் பிச்சு. பிரபு என்ன பண்றீங்க? ஆ சாப்புல இருக்குண்ணே.
சோப்பு கண்டையா?
ஆ சாப்புல ஜிலேபியா ஜிலேபி ஜிலேபி தான்.
கண்டையா ஜிலேபியா?
எல்லாம் ஒரே சைஸு.
இந்த பையனுக்கு புழுவே போட தெரியல.
எந்த பையனுக்கு புழு போட தெரியல?
புழுவே போட தெரியாம வந்து
புழுனா என்னன்னு தெரியுமா? முதல்ல அவனுக்கு காட்டு, முதல்ல புழுவை காட்டு.
புழுவை கட்டி புழுவை நான் போட்டு கொடுக்கணுமா?
புழு முள்ளு கொத்து தரணுமா?
விட்ற விட்ற. இதுல இருந்து திருச்சில இருந்து வேற வந்திருக்காரு. எதுக்கு வந்திருக்காரு?
கல்லணையில இருந்து வந்திருக்காருன்னு சொல்றா
கல்லணையில இருந்து வந்து
கல்லணையா? கல்லையில
புழு போட தெரியாதவங்களாம் கூப்பிட்டு வந்துட்டு இருக்கிறவங்க போட்டு ஏன்
விஜயா
நண்பா.
தூக்கி போனேன் நான் போடுறேன்.
நண்பா என்கிட்ட மீனிங்களா? கமான். எவ்வளோ மூணாம் மீன் பிடிச்சிட்டேன். டக்கு டக்குன்னு மாட்டேதுண்ணே.
போடு போடு
வேற லெவலில்.
மீனை காட்டு.
எப்பயும் இழுத்துட்டு போயிடுச்சுடா. நீ தானே பார்க்காம இருந்துருக்குற.
தக்கா இழுக்காதான்றான், கேட்க மாட்டேங்கிறான்.
ஆ
இல்லை வேற தப்பு எதை போடுவாங்க?
தக்கட்டு தூக்கி காட்டு, இந்த இங்கேட்டு இங்கேட்டு தூக்கி காட்டு, இன்னும் தூக்கு மேலே.
கைட்டு ஏய் கைட்டு வையண்டா. லூசா வச்சா எப்படா மாட்டோம்.
ஆ கழட்டு கழட்டு.
மாசு ஏன் புழு வச்சு பண்றா? எடுத்து போட சொல்ல மீன் எடுத்தோம்.
ஏ பத்தியா மாட்டி வச்சு
என்னடா மீன் பிடிச்சிருக்கேன்னு சொன்ன குஞ்சை பிடிச்சிருக்க?
மாட்டி வச்சு மாட்டி அரை மணி நேரம் ஆச்சு தேரா
ஏய்
ஏ
மீன்.
ஆ
தூக்கி தண்ணிக்குள்ள போறாத.
ஏய்
ஏய் எல்லாம் வறுக்க நல்லா இருக்கும்பா. என்னப்பா நீ?
ஏன்டாலே இப்போ உயிரா வாங்குறீங்க? சின்ன சின்ன பிரபா, சின்ன சின்ன மீனை பிடிச்சிட்டு உயிரா வாங்கிட்டு இருக்கான்.
அதான் இவன் எல்லாம் இருக்கிறேன்.
கேட்டால் மீன் பிடிக்கிறாங்கிறான்.
ஏய் ஏய் அவன் மீன் மாட்டி அரை மணி நேரம் ஆச்சுன்னா என்ன மூட்டு கம்பிச்சுட்டு டேய் இழுத்துட்டு போறாங்கடா.
ப்ரோ உங்க நீங்கள் பிடிச்ச மீனை காட்டுங்க.
அதுவும் குழந்தை தானே.
என்ன எல்லாம் குழந்தையாவே தூக்கிட்டு இருக்கீங்க?
இதுதான் வருது. என்னாரு பாத்துக்க.
நான் மாஸ்டரா வெறா மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில் போட்டுட்டு இருக்கியா நீ?
உங்க உழுவதான் இருக்கும்.
ஒன்னும் செட் ஆகல, நான் தூண்டியை கட்டிடுறேன்.
பிரபு தூண்டிலோட பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்க பிரபு.
இல்லைன்னா தூண்டில ஒன்றும் செட்டில.
ம்
நம்ம மீன் எடுத்து போறதா கரெக்டா இருக்கும்.
ஏய் லேட்டா சொன்னா கரெக்டான முடிவுடா. அருமையான படா நீ. வேணா
தூண்டில கை வைக்கிற முன்னாடி செஞ்சிருவாங்களாம்.
இருக்கிற இருபது ரூபா நானும் மாசம் காலி பண்ணா வேலைக்கு ஆகாது.
சரி அவன்
இன்ன வரையும் அது மட்டும் தானே பண்ணிட்டு இருந்தான் அவன்.
சொல்லிட்டியா? ஆழத்தை கம்மி பண்ணு, ஆழத்தை கம்மி பண்ணு.
ஏய் பிரபா, பாத்தியா இல்லையா எப்படி சைடில் அடிச்சது அடிக்கிறது?
ஏ இரு இரு, எங்கடா மாட்டிருக்க?
அவங்க சும்மா போட்டுட்டு எனக்கு தூண்டி
புழுவே இல்லாம மீன் பிடிப்பது எப்படி? வேறு வயிற்றுல மாட்டி இருக்கு கரெக்டா.
அட்டே ஆ சைடில் மாட்டி இருக்கு.
வயிறு போட்டு போட்டு
இங்க ரெண்டு மீன் போதும்.
ஏ இதுவும் பெருசுடா பெருசுடா.
நான் வேஸ்ட், நீ வேற பெருசு பெருசா உசு பேத்துற.
வாடா வாடா பிரபா வாடா அப்படியே.
சின்ன சின்ன மீனா பிடிச்சா பெருசு பெருசுங்கிறான்.
யோ இதெல்லாம் கொஞ்சம் உள்ள விட்டுறியா தயவு செஞ்சு.
ஏடா இவ்வளோ பெருசு இருக்கு சின்னதுங்கிற?
பிரபே
நான் கதை சொல்றான் பாரு.
மீன் தூக்கு போட்டுட்டு தொங்குதுடா.
நீ பிடிக்கிறது தான்டா குஞ்சு.
மீன் தூக்கு போட்டுட்டு தொங்குதுடா.
நான் இந்த முள்ளு கரெக்டா
தள்ளி போயிடுறா. ஃபுல்லா எடு, கவர் பண்ணு.
ஏய் விளையா டபுள் சாப்பிட்றா அப்படின்றா.
ப்ரோ.
ஃபுல்லா கவர் பண்ணு.
What nonsense.
நேத்தே மீன் பிடிச்சிட்டோம் பாரு.
எங்க அண்ணன் முதல் மீனை பிடித்து வெற்றிகரமாக
சூப்பரா சூப்பரா சூப்பரா, தூக்குடா தூக்குடா, தூக்கி உள்ள போடுறா.
நண்பா, என்னோட பெரிய மீனையும் முடியுதா?
நீ குஞ்சை தான்டா பிடிச்சிட்டு இருக்க.
ரெண்டு மீன் வேற தம்பி இருக்க முன்னாடி
மீன் புடுறான்னா குஞ்சை பிடிச்சிட்டு இருக்கலே. பிரபா அவனை அனுப்பிவிட்றா.
ஏய் இதோட எட்டாவது மீன் பிடிச்சிட்டான் ஹையஸ்ட்.
பிரபா அவனை வீட்டுக்கு அனுப்பிவிட்றா.
மீன் ரெண்டு மீன் போதும். ரெண்டு மீன் வாரோட தான் உனக்கு
இவன் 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 சோறு திங்க தான் லாக்கிய.
போடு எட்டு மீன் இரநூறு கிராம்.
தூண்டி சரியான தூண்டிதான். தூண்டி சரியான தூண்டி. அது
ஏய் வந்துருச்சு. இதோட பத்தாவது மீன்ரா பிரபு. என்ன பிரபு அதுக்குள்ள ஒரு கிலோ மீன் பிடிச்சி.
குஞ்ச உள்ள முடியா? யோ குஞ்ச புடிச்சிட்டு பிரபு. என்ன என்ன எங்க போறேன்?
ஏ என்னடா குட்டியை பிடிச்சிட்டு இருக்கு?
ஏ குட்டியை புடிச்சிட்டு நீங்க
ஓ பத்து மீன் இதோட ரெண்டு மூணு மீன் தான் முடிச்சிருக்கான்.
மூணா? யோ மூணு ஒன்றரை கிலோயா வந்து பால் கூட வராது எட்டு மீனுக்கும்.
ஏய் பிரபு என்ன சரி
தூக்கு தூக்கு, ரெண்டு பிரிச்சு கேட்டு.
இரு வரேன். இரு
பிரபு, இது
ஒரு கல்ல ரெண்டு மங்காவா?
ஏ ஒரே நிமிஷம் சுத்திக்கிறேன்.
எவ்வளோ சுத்துறது வாட்டமா இல்லடா பிரபு. அது டபுள்ஸ்
தொல்லது கை வலிக்குதானா? கை எரியுது.
பொறுமையா சுத்து, சூடாகும்.
வரேன்
எடா போலாமா என்ன?
அந்த பையன் விளையாடுறான் அப்படியே பிடிச்சிருவாரு.
போயிட்டே இருங்க.
புடி சொல்றேன் அப்படியே அப்படியே சொல்லு தம்பி.
சரி இங்க வா.
அது என்னது இது? மீனா?
நல்லா கிட்ட இருந்தாங்க.
அது மீன் உனக்கு தெரியுமா? ம் அங்க போக கூடாது.
இதான் அவ்வளோவா?
அதை இப்படி தூக்கி போயா.
என்ன மாஸ்டர் மீன் பிடிச்சாச்சா?
ம் ம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ரெண்டு மீன் இங்க வாடலே, சொட்டா இங்க காட்டுறான்.
அடுத்தது ரெண்டு மீன் பிடிச்சிருக்காங்களா, அதை பாரு.
ரெண்டு மீனா?
ம்
இரா வரண்டாலே மீனை பிரிச்சு காட்டு. ஆ எப்படியா க்ளீன் பண்ற?
பையன் எடுத்துருவோம்.
ஆ
எப்படி க்ளீன் பண்ற?
குண்டி
கத்திரிக்கோளால்
கத்திரிக்கோள் இல்லையா?
க்ளீன் பண்ணி.
நீ என்ன பிரபு பண்ற?
நான் எல்லாத்தையும் எடுத்து போடுறதான் என் வேலை.
மீன்லாம் எடுத்து
போடுறதான் வேலை, வேற வேலை இல்லை.
ஏன் ஏதாவது பேச, ஏன் கம்முன்னு வந்திருக்க? ஒன்று எதிர்பார்த்தேன்.
உள்ளூர்காரன் கடையை கடையை விட்டு விட்டு இவனை போய் எங்கே மீன் தத்திட்டு இருக்கான வர்றான்னு.
யார் திட்டுவா?
எல்லாம் நம்ம நண்பர்கள், டீ குடிக்கிற நண்பர்கள் தான்.
யாரே டீ குடிக்கிற நண்பர்கள் திட்டுவாங்களா?
ம், இல்லை.
நல்லா தேய்.
தேய்க்கிறாங்க தேய்க்கிறாங்க.
மாஸ்டர்
ஏய் இரா இரா புரு நரம்பு புறா.
மாஸ்டர்
வர வர இரா.
என்ன பண்ணுறீங்க? மீன் க்ளீன் பண்ணுறீங்களா? பண்ணியாச்சா?
ஆ.